அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் அடுத்த சில மணி நேரத்தில் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை. மீண்டும் தமிழகத்தில் புதிய புயல் உருவாகக்கூடுமா? இதன் காரணமாக தமிழகத்தில் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமுதல் அதிதீவிர கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வடகிழக்கு பருவமழை காரணமாக சற்று தாமதமடைந்தாலும் அதிக அளவு மழை பெய்ய உள்ளதாக தற்போது தனியார் வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். பருவமழையின் காரணமாக வரக்கூடிய நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் தீவிர மழை பொழிவு இருக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக சென்னையை பொறுத்தவரையில் புயல் ஆபத்து வர அதிக வாய்ப்பு உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். தாழ்வு பகுதி மற்றும் தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகள் உருவாகி தமிழகத்தில் அதிக கனமழை பொழிவு இருக்கும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதே போன்று தமிழகத்தில் பெரும்பான்மையான பகுதிகளில் இந்த செப்டம்பர் மாதத்தில் வழக்கமாக நீண்ட கால சராசரியை விட 109% அளவிற்கு அதிகமான மழை பொழிவுக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தற்போது நிலவரப்படி வட மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட், இமாச்சல் பிரதேசம் மற்றும் வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு இடங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை தற்போது கொடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் அடுத்த சில மணி நேரத்தில் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் தென்காசி, அரியலூர், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, சேலம், தஞ்சாவூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் அடுத்த சில மணி நேரத்தில் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தற்போது இன்றைய நாட்கள் புதிய புயல் உருவாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை அதிதீவிர கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.